வணக்கம் நண்பர்களே, செபோசாவிலேருந்து பூபதி. இன்றைக்கி online jobs செய்யறதுக்கு என்னென்ன தகுதிகள் வேண்டும் அப்படிங்கிற தலைப்பை பற்றி பார்க்கலாம். எல்லாருமே நினச்சிட்டு இருப்பீங்க ஆன்லைன் ஜாப்ஸ்னால் ரொம்ப வந்து தெரிஞ்சிருக்கணும், நிறைய கற்றுக்கணும் அப்படின்லாம். யார் வேணாலும் ஆன்லைன் ஜாப் பண்ணலாம். அதுக்கு தேவையானது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு கம்ப்யூட்டர் இருக்கணும், இன்டர்நெட் இருக்கணும், ப்ளஸ் அதே போல் நமக்கு கொஞ்சமாவது இங்கிலீஷ் நாலேஜ் இருக்கணும். எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கம்பெனியும் ஆன்லைன் மூலமாக ஜாப்ஸ் கொடுக்குறாங்க. அவங்க எந்த மாதிரியான ஜாப்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னு அந்த ஜாபோட தன்மையை பற்றி நமக்கு தெரிஞ்சுக்க தெரியணும். அந்த ஜாபை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா தாராளமாக ஆன்லைன்லேருந்து ஜாப் எடுத்து பண்ணலாம். பொதுவாக எல்லாருமே ஆன்லைனில் வந்து ஈஸியாக வேலை செய்யாமல் நிறைய சம்பாரிச்சிட முடியும் அப்படிங்கிற ஒரு முட்டாள்தனமான நம்பிக்கையில் இருப்பாங்க. அந்த மாதிரிலாம் கண்டிப்பாக சம்பாதிக்க முடியாது. நம்ம கரெக்டாக ஒர்க் பண்ணோம் அப்படின்னா நல்லா சம்பாதிக்க முடியும். நம்ம எப்படி ரியல் லைஃப்பில் ஒரு 20 வருஷம் படிச்சுட்டு ஒரு கம்பெனியில் வேலைக்கு போகிறோமோ அதே போல் ஆன்லைனில் வந்து எடுத்ததும் நம்ம முழு நேரமாக வேலை செய்யலாம், இதில் நிறைய சம்பாரிச்சிடலாம் அப்படின்னு போகக்கூடாது. அந்த மாதிரி ஏர்ன் பண்ண முடியும் கண்டிப்பாக. அது எந்த மாதிரி டைமில் ஏர்ன் பண்ண முடியும்னா ஆன்லைன் ஜாப்ஸை பற்றி ஃபுல்லாக நம்ம தெரிஞ்சுக்கணும். அது எப்படி ஜாப் வருது, எப்படி நம்ம பண்ணணும், அதை பண்ணால் எப்படி பணம் வருங்கிறத ஃபுல்லாக பொறுமையாக அதில் இருக்கிற A to Z கற்றுக்கிட்டு எந்த மாதிரியான வெப்சைட்ஸ் online jobs கொடுக்குறாங்க, அந்த வெப்சைட்டோட டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் என்ன, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னா கண்டிப்பாக நீங்களும் ஆன்லைன் மூலமாக நிறைய பணம் ஏர்ன் பண்ணலாம். ஸோ உங்களுக்கு இதுக்கான தகுதிகள்னு பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் நாலேஜ், இன்டர்நெட் நாலேஜ் ரெண்டுமே வேணும். ப்ளஸ் உங்களுக்கு ஒர்க் பண்ணுறதுக்கு கம்ப்யூட்டர், லேப்டாப் இந்த மாதிரி ஏதாவது ஒரு டிவைஸ் வேணும். ப்ளஸ் இன்டர்நெட் ஆப்ஷனும் உங்களுக்கு வேணும். இது இருந்தால் மட்டுமே ஆன்லைனில் ஒர்க் பண்ணலாம். வேறு எந்த தகுதியும் தேவையில்லை. Thank you.